ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்புக்கு சுத்தமாக முடியல. அதனால தான் இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ சரியாக வந்திருக்காது. இப்போது 2 நாளாக ஒரே சப்ஸ்கிரைபர் வந்து ஒரே கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க, நண்பரே உடம்புக்கு எப்படி இருக்குது, என்னாச்சு அப்படின்னுட்டு. அப்புறம் 2-3 பேர்ட்டு சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே பாருங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம முருங்கை வெட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டீங்களா, எப்போ வெட்ட போகிறீங்க, வெட்டினா எவ்வளோ கொப்புகள் சேரும் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு முடியல இருந்தாலும் சரி சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக அவங்களுக்காக வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறக்காக தான் இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நோபல் மரம் வச்சு 8 மாதம்தான் ஆகிருக்கு. அதுக்குள்ளே பாருங்கள் அதோட வளர்ச்சியை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. ஒவ்வொரு கொப்புகளோட சைஸுகளையும் பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இல்லை எத்தனை கொப்பு வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 கொப்பு இருக்குது. அந்த 13ஓட வளர்ச்சி அப்படியே மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. ஏதோ பெரிய ஆலமரம் மாதிரி இருக்குது. இதை பார்த்தா முருங்கை மரம்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூப வளர்ச்சியில் இருக்குது. இங்கே பாருங்கள் சைடு பிரான்ச்செலாம் எவ்வளோ அடிக்குதுன்னுட்டு. இந்த ஒரு மரத்தை மட்டும் வெட்டி எடுத்தாலே எப்படியும் 50 குப்பு தாராளமாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு மரம். இது பார்த்திங்கன்னா நோபல். இது பார்த்திங்கன்னா பிஏவோட மூடு எப்படி இருக்குன்னு பார்க்க வாங்க. பார்த்துருங்க. இது பிஏ. இந்த ஹைட்டில் அது இந்த ஹைட்டுக்கு மேலே தான் நாங்கள் வெட்ட ஆரம்பிப்போம். சைஸை பாருங்கள், எப்படி பார்த்தாலும் ஒரு மரத்துக்கு 30 கொப்புக்கு மேலே கிடைக்கும் இதில். இது பார்த்திங்கன்னா நாசிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நாசிக்கில் என்ன காய் கிடக்குது. காயோட சைஸையும் பார்த்துக்கோங்க எப்படி கிடக்குன்னுட்டு. எத்தனை பிரான்ச் அடிக்குது பாருங்கள். ஒரு பிரான்ச் வருது, அதுலேருந்து சைடுக்கு போகுது, அதுலேருந்து ஒரு 10 சைடு பிரான்ச் அடிக்குது. பிரான்ச்சுன்னு பார்த்தா ஏகப்பட்ட சைடு பிரான்ச் அடிக்குது. ஓரளவுக்கு அவங்க கேட்ட மாதிரி வீடியோவில் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, அந்த சப்ஸ்கிரைபர் வந்து இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிஏவோட வளர்த்தி எவ்வளோ வளர்த்தி வந்திருக்குன்னுட்டு. கொப்புகள் மட்டும் நல்லா சரியான கொப்புகளாக வரும் நம்மக்கிட்ட. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக வீடியோ எடுத்து போட்டாச்சு. சரி, எனக்கும் உடம்பு ரொம்ப முடியல, அதனால் ரொம்ப பேச முடியல. சரி விவசாய சொந்தங்களே, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.